வணக்கம், நான் உங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த முருங்கை சாகுபடி, அரியலூர் மாவட்டத்தில் நம்ம பகுதியில் எல்லா ஏரியாவிலுமே என்னென்னா முருங்கை சாகுபடி வந்து கடலையில் வந்து ஊடு பயிராக பண்ணுவாங்க. அப்படி ஊடு பயிராக பண்ணும்போது நம்ம கடலை போட்டு கடலைக்கு களை வெட்டுவோம், களைக்கொல்லி அடிப்போம், அந்த மாதிரிலாம் அடிச்சிருவாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா கடலையெல்லாம் அறுவடை பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து களைகள் பிரச்சனை அதிகமாக ஆரம்பிச்சிடும். பில்லு நிறைய காடு மாரி மண்டிரும். அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்ம அந்த பேராகோட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த எரி மருந்து இருக்கும், அதை வாங்கி அடிச்சிருவாங்க. அது என்னன்னா வாரத்துக்கு ஒரு டைம் அடிப்பாங்க. பேராகோட்டை அடிப்பாங்க, அடித்த உடனே கருகும், திரும்ப குருத்துக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக களைக்கொல்லி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் களை வெட்டுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இந்த round up glyphosate forty one percentage இருக்கும், செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அதில் வருது, அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அதை ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த கிளைபோசட்டோட வேலை என்னன்னா வேர் வரைக்கும் ஊடுருவி பில்லை வந்து களைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் அதோட வேலை. அது என்ன பண்ணுதுன்னா நம்ம அந்த கண்ணுங்களுக்கும் வேர் மூலியமா ஊடுருவி ஊசி இலை மாதிரி வந்துடும். அப்படியே இலை வந்து ஊசி இலை மாதிரி வந்துடுறதுனால அதோட அந்த அந்த காய்ப்பு திறன் வந்து அதில் வந்து வரதே இல்லை. அதனால அந்த மரமே வந்து அப்படியே வீணாயிடுது. திரும்ப நம்ம என்னதான் செலவு பண்ணி அதுக்கு உரங்கள் கொடுத்தாலும் சரி அதை ரிகவர் பண்ண முடியல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த நிலக்கடலையை பிடுங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு வயல் வந்து கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்கும், புல்லு களைகள் வந்து இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து புதுசாக பில்லோட விதைகள் முளைக்காத அளவுக்கு ஒரு களைக்கொல்லி வந்து வச்சுருக்கோம். சுசீலா அக்ரி கிளினிக்கில் கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பில்லோட விதைகளை சுத்தமாக முளைக்க விடாமல் தடுத்துருது. அதாவது புதுசாக களைகளை வர விடாமல் அது கண்ட்ரோல் பண்ணிடுது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு களைகள் பிரச்சனை அதிகமாக இருக்காது. இப்போ களைகள் பிரச்சனை இருந்ததுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னா அதாவது வந்து இந்த பழைய பிரச்சனை, அதாவது வந்து வயலை வந்து நம்ம எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த பழைய பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி களைகள் பிரச்சனை அதிகமாகும் போது இந்த பழையோட தொல்லைகள் வந்து அதிகமாகிடுது வயலில். நம்ம என்ன பண்ணணும்னா அதாவது நிலக்கடலையை அறுவடை பண்ண உடனே அதுக்கான களைக்கொல்லி இருக்குது. களைக்கொல்லியை ஒன்று ஒன்ஸ் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து களைகள் வராமல் கண்ட்ரோல் பண்ணிடுது. இப்போ நம்ம வாரத்துக்கு ஒரு நட எரிமருந்து இல்லைப்பா எனக்கு வந்து எரிமருந்தே பெஸ்ட்டு தான்ப்பா, அடித்தா பில்லு கறி விடுதுப்பா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் எட்டாவது நாள் திரும்ப பில்லு வந்துடுது, மறுபடியும் களைக்கொல்லி அடிக்கிற மாதிரி ஆயிடுது. நம்ம பில்லு கருவுற மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப எத்தனை டைம் ஆள் அதில் வந்து ஆளுங்க செலவு அதிகமாகுது, மருந்தோட காஸ்ட் இருக்குது. இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது இது ஒரு டைம் தான் ஸ்ப்ரே பண்ண போறீங்க. அதாவது அந்த முருங்கை அறுவடை வரைக்குமே உங்களுக்கு களைகள் பிரச்சனை இல்லாமல் போயிடும். நிலக்கடலையை பிடுங்க போறீங்க, ஒரு களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ண போறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பில்லுலாம் வராமல் இருக்கும். களைகள் பிரச்சனை சுத்தமாகவே கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ இந்த வயலை பார்த்தோம்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நிலக்கடலையே அறுவடை பண்ணிட்டாங்க. அறுவடை பண்ணி இதில் வந்து களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க. இந்த இடத்த பாருங்க எப்படி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு. களைகள் பிரச்சனை இல்லவே இல்லை. அந்த மாதிரி இவங்க வந்து இந்த செடிகளுக்கு தேவையான அதுக்கு என்னென்ன தேவையோ அந்த மருந்தை மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம சொன்ன உரங்களை ஃபாலோ பண்ணாங்க. உரங்களை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் தான் மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் காய்ப்பு திறன்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு சில வயலில் நம்ம காய் வந்து சிவப்பாக வருதும்பாங்க, ஒரு சில இதில் வந்து காய்ப்பு திறனே இல்லைப்பா, பூ எடுக்கலப்பா, அதுக்காக நம்ம டானிக்லாம் நிறையா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பயன்படுத்தியுமே வராது. நம்ம எந்த அளவுக்கு களைகளை கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு தேவையான உரங்களையும் சரியான முறையில் மருந்தையும் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், உங்களுக்கு சரியான காய்ப்பு திறன் நல்ல முறையிலேயே கிடைக்கும்.
இப்படி இந்த உங்களுக்கு இந்த முருங்கைக்கு தேவையான களைக்கொல்லி வேணும்னா நீங்கள் சிலாலில் நம்ம கடை இருக்குது. அது மாதிரி சுத்தமல்லியில் ஆண்டேரிக்கு எதிர்ப்புறம் நம்ம கடை இருக்குது. அது மாதிரி அணக்கரையிலையுமே நம்ம பிரான்ச் இருக்குது. உங்களுக்கு முருங்கைக்கு தேவையான களைக்கொல்லி தேவைன்னா நம்மளோட கடையை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் தகவலுக்கு நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.